அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த பொடியை சாம்பிராணியுடன் சேர்த்து வீட்டில் போட்டு பாருங்கள் நிகழும் அதிசயத்தை. இந்த வீடியோ பகுதியில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மந்திர மூலிகை சாம்பிராணி பொடி நம்ம வீட்டில் போடும்போது வீட்டில் இருக்கக்கூடிய துர் கெட்ட சக்திகள் முழுமையாக வெளியேற ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தவங்க வீட்டிலையுமே நல்ல சக்தின்னு ஒன்று இருக்கிற மாதிரியே தீய கெட்ட சக்தியும் கண்டிப்பாக ஒன்று இருக்கும். தீய கெட்ட சக்தி அப்படின்னு ஒரு அபசகுணமான சக்தி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்த சக்தியை உருவாக்குறது நம்ம தான். நம்ம வீட்டில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள், நம்மளோட மனநிலை வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக நம்ம வீடு முழுவதுமே இருக்கும். சில பேர் வீட்டில் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒன்று இழந்தது போல் ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். ஏண்டா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்ட்டு இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கும்போது மனதில் படபடப்பு வந்துகிட்டே இருக்கும், நெகட்டிவான தாட்ஸ் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒரு வீடு மாறுதுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப கம்மியாகவும் நெகட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாகவும் இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை சாம்பிராணி பொடி நீங்கள் போடும்போது இது மந்திர சக்தியாக மாற ஆரம்பிக்கும். இந்த மந்திர சக்தியின் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியுமே முழுமையாக வெளியேற்றிடும். அதே போல் பாசிட்டிவ் எனர்ஜியும் முழுமையாக வெளியேற்றிடும். வீட்டில் நல்லது கெட்டது அப்படின்னு எந்த சக்தியுமே இல்லாமல் முழுமையாக வெளியேறிடும். வீட்டில் இது மாதிரியான இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையுமே நீங்கள் வெளியேற்றின பிறகு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய குலதெய்வத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒன்று சேர்ந்து வழிபாடு பண்ணிட்டு, விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு, உங்கள் சாமி படங்கள், பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு அதற்கு குங்குமம் பொட்டுலாம் வச்ச பிறகு கற்பூர ஆரத்தி காமிட்டு குடும்ப உறுப்பினர் அனைவருமே ஒன்று சேர்ந்து வழிபாடு பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி வேண்ட ஆரம்பிங்க. செய்த முதல் நாளே உங்களுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் தெரியும். எந்த மாதிரியான மாற்றங்கள்னா, வீட்டில் முதல்ல நிம்மதி கிடைக்கும். நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே அடைய முடியும். வீட்டில் நிம்மதி வந்த பிறகு எல்லாருமே வீட்டில் நல்ல வார்த்தைகள் மட்டும் பேசி பாருங்க. இந்த அபசகுணமான வார்த்தை முடியாது, கிடைக்காது, நடக்காது, இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகள் முழுமையாக தடுத்துருங்க. அதே மாதிரி இந்த சனின்னு சொல்கிறது, இந்த கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை முழுமையாக தவிர்க்க ஆரம்பிச்சிருங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே மங்களகரமான விஷயமாவே நடக்க ஆரம்பிக்கும். செல்வ வளமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் மேக்சிமம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே உங்களுக்கு கிடைக்கும். மற்ற பொருட்கள் வந்து நீங்கள் வெளியே கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பொருட்கள் என்னன்னு சொல்லிடுறேன். சுத்தமான சாம்பிராணி கட்டி ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குங்குளியம். குங்குளியம் என்ன கலரில் கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, அந்த கலரில் ஒரு நூற்றம்பது கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்தது புனுகு ஒரு பத்து கிராம் மட்டும் வாங்கிக்கோங்க போதும். கோரோசனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்தது தாசாங்க பொடி, இதை நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, இது ஒரு ஐம்பது கிராம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அகில்னு கேளுங்க, அது ஒரு ஐம்பது கிராம். அப்புறம் சுத்தமான சந்தனம் நூறு கிராம் வாங்கிக்கோங்க. அப்புறம் வெட்டி வேர் ஐம்பது கிராம். அப்புறம் மட்டி பால்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒன்று கொடுப்பாங்க, அது ஒரு ஐம்பது கிராம்.
கருந்துளசி சாமூலமாக வாங்கிக்கோங்க. சாம்பூலம்னா ஒன்றும் கிடையாதுங்க, முழுசாக உங்களுக்கு அந்த வேர்லேருந்து எல்லாமே. அப்புறம் நொச்சி இலை மட்டும் ஒரு ஐம்பது கிராம், திருநீற்று பச்சலை ஐம்பது கிராம், கஸ்தூரி மஞ்சள் ஐம்பது கிராம், மருதாணி விதை ஐம்பது கிராம், பேய் மிரட்டி இலை ஐம்பது கிராம், விஷ்ணு கரந்தி ஐம்பது கிராம், குப்பை மேனி ஐம்பது கிராம், நாட்டு மா இலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, காஞ்சிதான் எல்லாமே இருக்கும், அது ஒரு இருபத்தஞ்சு கிராம், வில்வம் ஐம்பது கிராம். அதே மாதிரி வேம்பு இலை, அதோட விலை, பட்டை, வேர் இதெல்லாம் வந்து ரொம்ப பழமையானது. எங்கேயாவது மரம் இருந்தால் அதுலேருந்து கொண்டு வாங்க. இந்த ஒரு நூறு வருஷம் பழமையான மரம் இந்த மாதிரிலாம் ஏதாவது கிடச்சிச்சின்னா அதை கொண்டு வாங்க. அது ஒரு ஐம்பது கிராம் கிடச்சா கூட போதுங்க. அடுத்தது தலைசூரி வேர் ஐம்பது கிராம், அருகம்புல் ஐம்பது கிராம், கொட்டை கரந்தை இலை ஐம்பது கிராம், தொட்டால் சுருக்கி வேர் ஐம்பது கிராம், தேவதாரி இலை ஐம்பது கிராம், சிறியானங்க முப்பது கிராம், வெண்கடுகு முப்பது கிராம், ஆலங்குச்சி முப்பது கிராம், அரசங்குச்சி முப்பது கிராம், ஓமம் இருபது கிராம், சுக்கு இருபது கிராம், சிற்றத்தை முப்பது கிராம். நான் சொன்ன திங்ஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் இப்போ முப்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த முப்பத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் கொஞ்சம் அலைஞ்சிங்கன்னா கிடைக்கும். இதில் உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ குறைஞ்சது ஒரு இருபது ஐட்டமாவது வாங்கிக்கோங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதில் எது எதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சாம்பிராணி கண்டிப்பாக தேவைப்படும், குங்குளியம் தேவைப்படும், கோரோசனை, புனுகு, சந்தனத்தூள், வெட்டி வேறு உங்களுக்கு தேவை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருந்துளசி, திருநீற்று பச்சிலை, பேய் மிரட்டி இலை, விஷ்ணு கரந்தி இலை, மருதாணி விதை, வில்வம் இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்ற எல்லா பொருளும் கிடைச்சா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு நல்லா தட்டி பவுடராக்கிக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்து டு எண்பது சதவீதம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் ஒரு இருபது சதவீதம் இருக்குல்ல, அதை தனியாக எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளருக்கன் பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூவை நல்லா நிழலில் காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி ஒரு இருபது சதவீதத்தில் கலந்துக்கோங்க. இந்த வெள்ளருக்கன் பூ இருக்கு இல்லைங்களா, முதல்ல இதை வந்து நம்ம வீடு முழுக்க நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போடணும். வீட்டில் ஒரு இடம் விடாமல் செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். காலையில் மாலையில் அப்படின்னு ரெண்டு நேரமும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலை முடுக்குலையுமே அந்த புகைப்படுற மாதிரி போட்டு வெளியே போயிருங்க. இதை மாதிரி காலைல மாலைன்னு பண்ணிட்டு ஒரு மூணு நாலு நாள் பண்ண ஆரம்பிங்க. தொடர்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு வரும். அதாவது வீட்டில் நெகட்டிவாகவும் தோணாது, பாசிட்டிவாகவும் உங்களுக்கு தோணாது. அந்த மாதிரி நியூட்ரல் லெவலுக்கு வந்துடும். ஒரு வார லெவலுக்கு இதை நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மற்ற பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தினமும் போட ஆரம்பிங்க. அப்போ தினமும் சாமி கும்பிட ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த நான்கு நாட்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சாமி கும்பிடனா வீட்டில் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வந்தாவே போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். இந்த நாலு நாளுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப அமைதியான சூழ்நிலை, ஒரு எம்டியான ஃபீலில் இருக்கும். அதன் பிறகு நான் சொன்ன அந்த சாம்பிராணியை நீங்கள் நார்மலாக போட்டுட்டு நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் இருக்கவங்கள வந்து பார்த்திங்கன்னா வணங்கிட்டு வாங்க. அதோட அற்புதம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற முதல் நாளே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, அதனால உடம்பு பாதிக்குது அப்படின்னாலுமே அது மிகப்பெரிய அளவு இதை அவங்கள காப்பாற்ற ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது வர்றாங்க அப்படின்னாவே கோவிலோட ஒரு தன்மை அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமான மகாலட்சுமியோட வாசம்ங்கிறது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் யாரும் முன்னேறக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அது தீர ஆரம்பிக்கும். அப்புறம் இந்த பில்லி சூன்யம் பீடை விலக ஆரம்பிக்கும். தீராத நோய்கள் தீர ஆரம்பிக்கும். மன அமைதி கிடைக்கும். நம்ம வீட்டில் தெய்வம் தங்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் அனுபவத்திலே உணர முடியும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் சொல்லியிருக்காரு, போகர் சொல்லியிருக்காரு, மச்சமுனி சொல்லியிருக்காரு, கோரக்கர் சொல்லியிருக்காரு. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை அவ்வளோ சிறப்பானதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் இதை பயன்படுத்தி வெற்றியும் நிறைய பேர் கிடச்சிருக்கு. இது ஒரு தனவசிய சாம்பிராணி புகை மூலிகை பொடின்னு சொல்லுவாங்க. அதனால் செல்வ வளமும் கிடைக்கும். முதல் நாலு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ கலந்தது போடுங்க. அதன் பிறகு எருக்கம்பூ இல்லாமல் இதை மட்டும் போட்டுருவாங்க. ஏன்னா எருக்கம்பூ நல்லது கெட்டது ரெண்டையுமே விளக்கிடும். இதை போடும்போது நன்மையை ஈர்த்து கொண்டு வர ஆரம்பிக்கும். இதை பண்ணி பாருங்க, மிகப்பெரிய அளவு மாற்றங்களை உணர்வீங்க. அனைவரும் முயற்சி பண்ணுங்க. நன்றி.